trichy siva அவர்கள் காமராஜர் செய்ததை கருணாநிதி செய்தது போலவும், கருணாநிதி செய்ததை காமராஜர் செய்தது போலவும் வேண்டுமென்றே திட்டமிட்டு தவறான தகவல்களை பகிரங்கமா இப்படி ஒரு பொய்யை சொல்றாரு அப்படின்னா, காமராஜருடைய காலை பிடிச்சுதான் கருணாநிதியை ஆட்சி நடத்தினார். உண்மையை யாராவது பேசுனா அப்ப அவங்க மேல நீங்க எப்படி நடவடிக்கை எடுப்பீங்க? வருத்த மன்னிக்க சொல்லி கேட்பீங்களா? இல்ல கருணாநிதி நான் பெரிதும் நேசிக்கிறேன், கருணாநிதி வந்து அப்படி இப்படின்னு புகழ்ந்து பேசினா விட்டுருவீங்களா? திருச்சியில பெருந்தலைவர் காமராஜருடைய பெயரில் நூலகம் ஒரு நாற்பது ஆண்டுகளாக இயங்கி வருது. இந்த பில்டிங் சின்னதா இருக்கு, கட்டிட்டு பெருசாக்கணுங்கிற அடிப்படையில இடிச்சு கட்டி பெருசா கொண்டு வராங்க. ஏற்கனவே இருந்த தலைவர் காமராஜர் பெயரை வைக்காம கலைஞர் கருணாநிதி நூற்றாண்டு நூலகம்னு சொல்லி பேர் வைக்காங்க. நமக்கு கண்ணுக்கு தெரியாம பல இடங்களில் பெருந்தலைவர் காமராஜர் பெயரை எடுத்துட்டு கருணாநிதி பெயரை அவங்க வச்சிருக்காங்க. யாராக இருந்தாலும் வாங்க, உங்களுக்கு உரிய மரியாதையை கொடுப்போம் அப்படின்னு சொல்றது ஒரு அரசியல் கட்சி தலைவர் இயல்பா கூப்பிடுறதா. தமிழக வெற்றி கழகம் வந்து முழுக்க முழுக்க திமுகவை வீழ்த்த வேண்டும் அப்படிங்கிற அடிப்படையில் இருக்கிறதுனால அவர்கள் தான் அதிமுக கூட்டணிக்கு வர்றதுக்கான ஒரு சூழல் இருக்கு. இந்த கூட்டணி என்பது திடீரென்று தாவேகாவா இருக்கட்டும், விடுதலை சிறுத்தைகளா இருக்கட்டும், கம்யூனிஸ்ட் இவங்க எல்லாமே எடப்பாடியா தான் முதல்வர், நாங்க அவர் பின்னாடி போறோம்னு ஒரு நிலைப்பாட்டுக்கு எடுத்தா என்ன ஆயிருங்கிற பயம் திமுகவுக்கு இருக்கிறது. அந்த பயம் காரணமாக தான்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ பெருசா பூதாகரமா வெடிச்சிருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை அப்படின்னா திமுகவில் இருக்கக்கூடிய துணை பொதுச் செயலாளர் அவர்கள் பேசிய ஒரு விஷயம். trichy siva அவர்கள் காமராஜர் அவர்களை பற்றி ரொம்பவே ஒரு பொய்களை பரப்பிக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்ற ஒரு விஷயம் பெருசா பேசப்பட்டுட்டு இருக்கு. அதுல முக்கியமா பேசப்படுற ஒரு விஷயம் அப்படின்னா காமராஜர் அவர்கள் வந்து எங்க போனாலும் ஏசி அவருக்கு வந்து தேவைப்படும் அப்படின்ற காரணத்திற்காக கலைஞர் அவர்கள் அவர் போகக்கூடிய பயணியர் விடுதிகள் எல்லாத்துலேயுமே வந்து ஏசி அமைச்சு கொடுத்ததாகவும் சொல்லியிருக்கிறாரு. ஸோ இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்குமே எழுந்திருக்கு. ஸோ உங்கள் தரப்புல இருந்து அதற்கான பதில் என்ன சார்?
இது வந்து நூறு சதவீதம் பொய்யான தகவல். trichy siva அவர்கள் பொய்யான கதையை பெருந்தலைவர் காமராஜருடைய புகழை இரட்டடிப்பு செய்ய வேண்டும் என்ற நோக்கத்திலும் அவருக்கு களங்கம் ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்திலும் பதிவு செய்திருக்கிறார்கள். இதே போன்று சட்டசபையில் அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் ஒரு பதிவு பண்ணாங்க. அதாவது சைரன் வச்ச கா பாதுகாவலர் வண்டியே வேண்டான்னு சொன்னவர் கருணாநிதி அப்படின்னு சொன்னார். ஆனால் அப்படி சொன்னது வந்து பெருந்தலைவர் காமராஜர் அப்படிங்கிறது இந்த தமிழக மக்கள் அனைவருக்கும் தெரியும். சட்டசபையிலேயே பகிரங்கமாக பொய்களை சொல்லக்கூடிய சொல்லக்கூடியவர்கள் சாதாரண நபர்கள். அமைச்சர், அது மூத்த அமைச்சர், கிட்டத்தட்ட பத்து தடவை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர். எதிரே அதில் வந்து அனைத்து கட்சி தலைவர்கள் இருக்கும்போதே ஒரு பொய்யை வாய் கூசாமல் சொல்கிறார்கள், அதை சட்டசபையிலே பதிவு செய்கிறார்கள். அப்படி இருக்கும்போது இவர்கள் இப்போது இந்த மாதிரியான தகவல்களை சொல்வது என்பது நூறு சதவீதம் பொய்யான தகவல் தான் அப்படிங்கிறது தான் நமக்கு தெரிய வருது.
ம்
இப்போ இதை நம்ம எப்படி பார்க்குறோம்னா, கலைஞர் கருணாநிதி அவர்கள் விருந்தினர் மாளிகைக்கு எங்கு சென்றாலும் அவருக்கு வந்து ஏசி இல்லாமல் இருக்க முடியாது.
ஏசி இல்லாமல் அவரால் தூங்க முடியாது அப்படிங்கிறத ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எழுபத்தஞ்சு காலகட்டங்களிலிருந்து நம்ம வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பொதுமக்கள்லாம் சரி பதிவுகள் போடுறாங்க. அதாவது காமராஜர் செய்ததை கருணாநிதி செய்தது போலவும், கருணாநிதி செய்ததை காமராஜர் செய்தது போலவும் வேண்டுமென்றே திட்டமிட்டு தவறான தகவல்களை, அதுவும் பொறுப்புள்ள பதவியில், அதாவது திமுகவுடைய துணை பொதுச் செயலர் பொறுப்பில் இருக்கக்கூடியவர், ஒரு இருபது வருஷம் ராஜ்யசபா உறுப்பினர் இருக்கக்கூடியவரே பகிரங்கமாக இப்படி ஒரு பொய்யை சொல்றார் அப்படின்னா நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். அதாவது வரலாற்றில் படி பார்த்தா நம்ம வந்து சில விஷயங்களை படிக்கும்போது தலைவர் விருந்தினர் மாளிகையிலே காமராஜர் அவர்கள் தங்கும்போது கூட கரண்ட் கட்டாயிருச்சு அப்படின்னா வெளியே இருக்கிற வேப்ப மரத்துக்கு கீழே கட்டில் எடுத்து போட்டு படுத்து தூங்கினதாகவும், அப்போது காவலர் ஒருவர் காவலுக்கு இருந்ததாகவும், இல்லை நீ எதுக்கு காவல் இருக்க, நீ படுத்து தூங்கு ரெஸ்ட் எடு அப்படின்னு சொன்ன வரலாறு தான் நம்ம படிச்சிருக்கோம். ஆனால் கருணாநிதியால தான் ஏசி இல்லாமல் இருக்க முடியாதுங்கிறதுக்கு ஒரு உதாரணம் என்ன சொல்லணும்னா, இலங்கை தமிழர்களுடைய படுகொலையை கண்டித்து ஒரு உண்ணாவிரத போராட்டம் நடத்தினார் அவர். பார்த்தீங்கன்னா தலைக்கு ஒரு ஏசி ஏர் கூலர், காலுக்கு ஒரு ஏர் கூலர், துணைவி மனைவின்னு சொல்லி ஒரு உலகமே போற்றக்கூடிய அளவுக்கு, உலகமே வைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு ஒன்றரை மணி நேரம் போராட்டத்தை பண்ணி அவர் வந்து ஒன்றரை மணி நேரத்துக்கே ஏர் கூலர் இல்லாமல் அவரால் இருக்க முடியல அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கோம். அப்போ கருணாநிதிக்காக ஏசிகள் போடப்பட்டிருக்கலாம், கருணாநிதிக்காக விருந்தினர் மாளிகையில் வைக்கப்பட்டிருக்கலாம். அதை இவர்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி, துரைமுருகன் சொன்ன மாதிரி திரித்து மாற்றி சொல்கிறார்கள்.
கருணாநிதி அவர்களை வந்து அடுத்ததாக ஜனநாயகத்தினுடைய பாதுகாவலனா நீங்க தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்திலையும் இந்த இடத்துல சொல்லியிருக்கிறாரு. ஸோ அது என்ன சார் கணக்கு?
இல்லை, அது நூறு சதவீதம் பொய்யினே. அதாவது இவங்க முழுக்க முழுக்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொய்யை வந்து வாய் கூசாம ஒரு முக்கியமான ஆட்களை வச்சு பேசுவாங்க.
ம்
இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, திருச்சியில் பெருந்தலைவர் காமராஜருடைய பெயரில் நூலகம் ஒரு நாற்பது ஆண்டுகளாக இயங்கி வருகிறது. அப்போ அந்த பில்டிங் சின்னதாக இருக்குது, கட்டிட்டு பெருசாக்கணுங்கிற அடிப்படையில் இடிச்சிட்டு கட்டி பெருசாக கொண்டு வராங்க. கொண்டு வரும்போது இவர்கள் வந்து என்ன, ஏற்கனவே இருந்த தலைவர் காமராஜர் பெயரை வைக்காம க கலைஞர் கருணாநிதி நூற்றாண்டு நூலகம்னு சொல்லி பேர் வைக்காங்க. அப்போ அதற்கு காங்கிரஸ் கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர் திருச்சி வேலுச்சாமி அவர்கள் கடுமையான கண்டனத்தை தெரிவிக்கிறாங்க. திருச்சியில் இருக்க ஒட்டுமொத்த மக்களும் எதிர்த்து இது வந்து வந்துச்சுன்னா நாங்கள் மிகப்பெரிய போராட்டம் நடத்துவோம்னு எச்சரிக்கும் போது முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் உடனடியாக அந்த பேரை வந்து காமராஜர் ஐயா பேர் தான் இருக்கும் அப்படின்னு அறிவிக்கிறாங்க. இதே போன்ற ஒரு சம்பவம் திருத்தணியில திருத்தணியில காய்கறி மார்க்கெட் பெருந்தலைவர் காமராஜர் காய்கறி மார்க்கெட்டுன்னு இருக்கு. அதையும் இதே போன்று இடிச்சிட்டு கட்டும்போது கருணாநிதி நூற்றாண்டு காய்கறி மார்க்கெட்டுன்னு வைக்காங்க. அப்படி இருக்கும்போது அங்கே உள்ள மக்கள், பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஜி கே வாசன் ஐயா, அன்புமணி ராமதாஸ் அவர்கள், அண்ணன் சீமான் அவர்கள், ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள், இப்படி பல தலைவர்கள் கடுமையான எதிர்ப்பை தெரிவித்ததன் விளைவாக உடனடியாக என்ன சொல்றாங்க, அது காமராஜர் ஐயா பேர்லயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு நம்ம சண்டை போட்டு நம்ம பேரை காப்பாத்துனது. நமக்கு கண்ணுக்கு தெரியாம பல இடங்களில் பெருந்தலைவர் காமராஜர் பெயரை எடுத்துட்டு கருணாநிதி பேரை அவங்க வச்சிருக்காங்க.
ம்.
இதுதான் இந்த திராவிடர்களுடைய திராவிட மாடல் அரசுடைய கொள்கை. அதாவது ஏற்கனவே ஒரு தலைவர் அவர் செய்த சாதனைகளுக்கும் அவர் செய்த சேவைக்கும் அவரை பாராட்டு விதமாக தமிழக அரசு அந்த மாதிரி வைத்திருக்கிறது. அதை இவர்கள் எடுப்பது என்பது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இதுதான் இப்போ நம்ம விழிப்புணர்வாகி எதிர்த்து குரல் கொடுத்தா அந்த பேரை அப்படியே வச்சுக்கிடுவாங்க. நமக்கு தெரியாம நிறைய இடத்துல கருணாநிதி பேர் இருக்கும், காமராஜர் பேர் எடுத்துட்டு இருக்கோம். அப்படி தமிழகத்தினுடைய முக்கியமான தலைவர்கள் பேரெல்லாம் எடுத்துட்டு அந்த இடத்துல கருணாநிதி பேர் வைக்கிறதுக்கான ஒரு சூழலை இவர்கள் இப்படி மறைமுகமாக உருவாக்குறார்கள். எதிர்ப்பு வந்தா அந்த பேரை மறுபடியும் வச்சிருவாங்க, எதிர்ப்பு வரலையா அப்படியே வந்து கருணாநிதி பேரை வச்சு கடந்து போயிடுவாங்க.
திமுக ஏன் இவர் மேல இன்னும் ஆக்ஷன் எடுக்காம இருக்கிறாங்க அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் ஸ்டாலின் அவர்கள், நீங்க இப்போ பதிவு பத்தி பேசுனீங்க இல்லையா, ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு பதிவு போட்டிருக்கிறார். அதுல என்ன அப்படின்னா, வீண் விவாதங்களை தவிர்த்து விட்டு பெருந்தலைவர் காமராசர் அவர்களுடைய புகழை நம்ம போற்றி அவருடைய கனவுகளை வந்துட்டு நம்ம நிறைவேற்றுறதுக்கான போற நிகழ்வுகளை நம்ம ஏற்படுத்தணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் பேசி சொல்லியிருக்கிறாரு. இது என்ன மாதிரியான ஒரு அரசியல்? இது
இது ஒரு ஏமாற்று அரசியல். அதாவது காமராஜருடைய வழி நடக்கணும்னா தமிழ்நாட்டில் பூரண மதுவிலக்கு அமல்படுத்தணும். ஆனால் இவங்க வந்து வருஷத்துக்கு டார்கெட் ஐம்பதாயிரம் கோடி நாற்பத்தையாயிரம் கோடி லாபம், டாஸ்மார்க்கில் வருமானம் வரணும். அதுக்கு க கடையை வந்து அதிகப்படுத்தலாமா, இல்லை கடையோட நேரத்தை அதிகப்படுத்தலாமா, இல்லை எப்படி விளம்பரம் பண்ணி பணத்தை சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற நோக்கத்தில் செய்யப்படக்கூடிய அரசு ஸ்டாலின் அரசு. பூரண மதுவிலக்கு திட்டத்தை வச்சுக்கிட்டு வெறும் நூற்றி இருபது கோடி ரூபாய் பட்ஜெட் போடும்போது உலகமே போற்றக்கூடிய அளவிற்கு பத்துக்கும் மேற்பட்ட அணைகள் கட்டிய கட்டிய அரசு காமராஜர் ஐயா அரசு. அம்பத்தூர் தொழிற்பேட்டை, கிண்டி தொழிற்பேட்டை, Trichy bell factory, Ooty film factory, இந்த மாதிரி பல தொழில் நிறுவனங்களை உருவாக்கி தமிழக மக்களுக்கு வந்து வாழ்வாதாரத்தை அதிகப்படுத்தின அரசு காமராஜர் ஐயா அரசு. ஆனால் ஸ்டாலின் அரசு கள்ளச்சாராயம் குடித்து சாபவர்களுக்கு எவ்வளவு பத்து லட்சம் ரூபாய் நிதி உதவி கொடுக்கக்கூடிய ஒரு கேவலமான மோசமான அரசு.
நிதி உதவி
ஆனா இன்னைக்கு பாருங்க, திருப்புவனம் காவல் நிலையத்துல அடித்து படுகொலை செய்யப்பட்ட அஜித்குமாருக்கு அவங்க குடும்பத்துக்கு இது வரைக்கும் ஒரு ரூபா கூட நிதி உதவி கொடுக்கல. இதை வந்து இன்னைக்கு வந்து பேசு பொருளா இருக்கு. மக்கள் வந்து ஒரு அதிர்ச்சியில இருக்காங்க. அதாவது காவல்துறையால் அடித்து படுகொலை செய்யப்பட்ட குடும்பத்திற்கு இதுவரைக்கும் தமிழக அரசு ஒரு ரூபா கூட நிதி உதவி செய்யவில்லை. ஆனால் அதே ஜெயராஜ் பெனிக்ஸ் மேட்டர்ல அன்றைய முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழக அரசு சார்பாக இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் நிதி கொடுத்தாங்க. அவங்களுக்கு உடனடியாக அவங்க விரும்பின வேலையை கொடுத்தாங்க.
இங்க வேலை வாய்ப்புன்றது கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா?
வேலை வாய்ப்புங்கிறது கொடுக்கப்பட்டாலும் அவர் என்ன சொல்றாரு, இங்கிறது எண்பது கிலோமீட்டர் நான் டெய்லி போயிட்டு வரணும், முப்பதாயிரம் ரூபாய் சம்பளம் தான் கிடைக்கும், அதுவும் ஆவியில் வேலை கிடைக்குது, அது நிரந்தர வேலையான்றது தெரியல. தமிழக அரசு தமிழக அரசு என்னுடைய படிப்புக்கு தகுந்த மாதிரி எனக்கு பக்கத்தில் ஒரு இடத்துல வேலை கொடுத்திருந்தா நல்லா இருக்கும்னு சொல்றாரு. அதே அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த வீட்டு மனை பட்டாங்கிறது ஒரு காட்டுக்குள்ள வெறும் ஒரு ஒரு சென்டே ரெண்டாயிரம் ரூபாய் மதிப்புள்ள இடம் தான் அப்படின்னு சொல்றது வந்து எவ்வளோ ஒரு வேதனையா இருக்கு. இப்போ தன்னை வந்து அப்பா என்று அழைக்க சொல்கிறார் முதல்வர். அப்போ உங்க மகன் அஜித்குமார் காவல் காவலர்களால் உங்க இப்போ உங்கள் துறைக்கு கீழே இருக்க, உங்க அமைச்சரவைக்கு கீழே இருக்க காவலர்கள் அடித்து படுகொலை செய்யப்படும் போது நீங்கள் என்ன செய்திருக்க வேண்டும்? அவங்க குடும்பத்துக்கு ஒரு கோடி ரூபாய் நிதி கொடுக்கணும்னு சொல்லி ஒட்டுமொத்த தமிழகத்தில் உள்ள அனைத்து கட்சி தலைவர்களும் கோரிக்கை வச்சிருக்காங்க. குறிப்பா எதிர்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதற்காக இரண்டு முறை அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அதிமுக சார்பாக அஞ்சு லட்சம் ரூபாய் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் திமுக வந்து இது வரைக்கும் அஞ்சு லட்ச ரூபாய் நிதி கொடுத்ததோடு சரி, அரசு சார்பில் ஏன் இது வரைக்கும் நிதி கொடுக்கல? இதே வேற சமுதாயம் இருந்திருந்தால் வேற ஒரு நிகழ்வு இருந்தால், இதே வந்து பெனிஸ் ஜெயராஜ் விஷயத்துல அம்மையார் கனிமொழி அவர்கள் நேரடியாக சென்று இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் கட்சி நிதி கொடுத்தாங்க, நேரடியாக போய் பார்த்தாங்க. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் ஏன் வந்து அஜித்குமார் வீட்டுக்கு அவங்க போகலை? திமுகவை சார்ந்த ஐயா உதயநிதியா இருக்கட்டும், ஸ்டாலின் அவர்களும் ஏன் போகலை? இவர்கள் எல்லாம் அரசியல்வாதிகள், அவர்களுக்கு தேவைக்கு நம்மளை பயன்படுத்திட்டு அதை கடந்து போறாங்க. இதுதான் நிலைமை.
இந்த ஒரு பிரச்சனை அப்படின்றது முடிவுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் அப்படின்றது அவர் எடுக்கக்கூடிய முடிவுல மட்டும்தானே இருக்கு.
ஆமா, அவங்க வந்து இப்ப நாளைக்கே பகிரங்கமா ம தெரிஞ்சு தெரியாமல் பேசிவிட்டேன்னு சொல்லி பகிரங்கமா மன்னிப்பு கேட்டால் அவங்க வந்து ஒரு ஆனஸ்டான மன்னிப்பு கேட்கல.
ஆனா மன்னிப்பு கேட்டு ஒரு விளக்க உரை
அவங்க அவங்க வந்து மன்னிப்பெல்லாம் கேட்கல. நான் காமராஜரை நேசித்தேன், காமராஜரை பூஜித்தேன்னு சொல்லி கதைகளை எழுதுறாங்க. அதான் ஏற்கனவே சொன்ன கதையில இப்போ இது கொஞ்சம் புகழ்ச்சி புகழ்ந்து இந்த கதையை எழுதுறாங்க. நமக்கு வந்து இப்போ கதை தெரியும். இப்போ கருணாநிதி அவர்களே கடுமையாக நம்ம திட்டிட்டு, இல்லை எதிர்கட்சியிலேருந்து யாரோ ஒருத்தர் திட்டிட்டு, இல்லை யாராவது ஒரு அரசியல்வாதி கடுமையாக திட்டிட்டு காமராஜருடைய காலை பிடித்துதான் கருணாநிதியை ஆட்சி நடத்தினார். எப்படி காமராஜருடைய காலை பிடித்து தான் கருணாநிதியை ஆட்சியில் இருந்தார், நீடித்தார் அப்படிங்கிற உண்மையை யாராவது பேசுனா அப்போ அவங்க மேல நீங்க எப்படி நடவடிக்கை எடுப்பீங்க? வருத்த மன்னிக்க சொல்லி கேட்பீங்களா? இல்லை கருணாநிதியை நான் பெரிதும் நேசிக்கிறேன், கருணாநிதியை வந்து அப்படி இப்படின்னு புகழ்ந்து பேசுனா விட்டுருவீங்களா?
இப்போ சுற்றுப்பயணம் அப்படின்றத எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து மேற்கொண்டுட்டு இருக்கிறாரு. அதுல வந்து கூட்டணி பத்தி அவர் பேசின விஷயங்கள் பெரிதளவுல இப்ப பேசப்பட்டுக்கிட்டு இருக்குது. என்ன அப்படின்னா, ரத்தின கம்பளம் விழிச்சு எல்லாத்தையுமே நாங்க வந்து வரவேற்கிறோம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாகவா மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் சண்முகம் அவர்கள் வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. என்ன அப்படின்னா, ரத்தின கம்பளம் இல்லை, அது ஒரு வஞ்சக வலை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ இதற்கு உங்களுடைய பதில் என்ன?
அதாவது வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அதிமுக ஒரு பலமான கூட்டணி அமைத்து மீண்டும் ஆட்சி பிடிக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இன்னைக்கு அவர் வந்து அவர் தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செஞ்சிருக்காரு. மக்கள் பெரிய அளவில் ஆதரவு கொடுக்குறாங்க. இதை நம்ம கண்கூட பார்க்குறோம். அந்த வகையில் யாராக இருந்தாலும் வாங்க, உங்களுக்கு உரிய மரியாதையை கொடுப்போம் அப்படின்னு சொல்றது ஒரு அரசியல் கட்சி தலைவர் இயல்பாக கூப்பிடுறதா. அவங்களுக்கு பிடிச்சிருந்தா போய்க்கிட வேண்டியதான், பிடிக்கலன்னா விட்டுற வேண்டியதான். அது வஞ்சக வேலை அப்படி இப்படிங்கிறது அவர் பேசுறது ஒரு அரசியல். இது வந்து கம்யூனிஸ்ட் வந்து கடுமையாக திமுகவை திட்டி விமர்சனம் பண்றாங்க. ஆனால் அவங்க கூட்டணி தான் இருக்காங்க. விடுதலை சிறுத்தை மிக தெளிவாக சொல்கிறார்கள், நாலு திமுக நாலு ஓட்டு விழுதுன்னா அதில் ஒரு ஓட்டு எங்களுக்கு, அப்போ எங்களுக்கு உரிய பங்கு நீங்க கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி பார்த்தா ஐம்பத்தி ஒன்பது தொகுதியை விடுதலை சிறுத்தைகளுக்கு கேட்கிறாரு அவர். மறைமுகமா நேரடியாகவோ ஸ்டாலின் அவர்களுக்கு எச்சரிக்கையாகவே சொல்றாரு. அந்த மாதிரி ஒவ்வொரு கட்சியும் அண்ணன் வை கோபால்சாமியா இருக்கட்டும், எல்லா கட்சிக்காரங்களுமே அவங்களுக்கு உரிய பங்கை கேட்டு திமுகவே ஒரு கூட்டணி குழப்பத்தில் இருக்கு. மூணு நாளைக்கு முன்னாடி கூட ஒரு செய்தி, கூட்டணியே இல்லாமல் தனித்து நம்ம போட்டியிடலாமா அப்படின்னு ஸ்டாலின் யோசிச்சுட்டு இருக்கிறார். தினமலர்ல ஒரு மிகப்பெரிய செய்தி வந்தது.
ம்.
தமிழ்நாட்டில் கூட்டணி இல்லாம ஆட்சி அமைத்த ஒரே தலைவர்னா அது பெருந்தலைவர் காமராஜர். அதுக்கப்புறம் கூட்டணி இல்லாம நாற்பது தொகுதியில போட்டிட்டு முப்பத்தி எட்டு தொகுதியில் வெற்றி பெற்றது அம்மா ஜெயலலிதா அவர்கள். இதுதான் அரசியல் வரலாறு. மற்றபடிக்கு திமுக திமுக எந்த காலத்திலையும் கூட்டணி இல்லாம அவங்க தேர்தலை சந்திச்சதும் இல்லை, சந்திக்க போறதும் இல்லை, ஜெயிக்க போறதும் இல்லை. இதுதான் வரலாறு. இப்போ அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு தமிழராக தமிழ்நாட்டை ஆட்சி செய்ய வேண்டும் என்பதற்காக அவருடைய கருத்துடன் ஒத்து போகக்கூடிய ஒட்டுமொத்த தமிழ் கட்சிகளும் தமிழ்நாட்டில் இருக்க கட்சிகளும் அவரை ஆதரிப்பாங்க. புதுசா யாராவது வாங்கன்னு கூப்பிடுறது அவர் அரசியல்வாதியோடைய ஒரு வழக்கமான ஒரு நிலைப்பாடு தான். அதை விமர்சனம் பண்றது எதிர்கட்சிகள் வழக்கமாக பண்றது தானே.
ம். இன்னொரு விஷயம் அவர் சொன்னதுல வந்துட்டு பெரிதளவுல பேசப்பட்ட ஒரு விஷயம் என்னன்னா, பெரிய ஒரு பிரம்மாண்டமான கட்சி வந்து எங்களை கூட கூட்டணிக்கு வரப்போறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அவர் சொல்லியிருக்கிறாரு. அதுல பெரிய கட்சி, பிரம்மாண்டமான கட்சி அப்படின்றது எது? ஏன்னா இப்ப வந்து கூட்டணியில வந்துட்டு இன்னும் ஃபிக்ஸ் ஆகாம இருக்கக்கூடிய கட்சிகள் என்னென்ன அப்படின்னா விசிகா, அதே மாதிரி டிவிகே வந்துட்டு தன் ஆனா தலைமை அப்படின்றது அவருடைய தலைமை அப்படின்றதையும் சொல்லிட்டாரு. அதனால டிவிகேவும் கிடையாது, விசிகா இருக்கிறாங்க, கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கிறாங்க, இன்னும் வேற எந்த மதிமுக தேமுதிக இருக்கிறாங்க. ஸோ எந்த கட்சியோட கூட்டணி வந்து அமைக்க போறாங்க?
இதுல வந்து எப்படி பார்க்கணும்னா, நாம் தமிழர் சீமான் அவர்கள் தன்னுடைய கொள்கையில உறுதியா, அவர் எந்த கட்சி கூடயும் கூட்டணி இல்லைங்கிறதுல உறுதியா இருக்கார். அப்போ வந்து அவர் யார் கூடயும் கூட்டணி வைக்க போறதில்லை, வைக்க மாட்டார். ஆனால் நீங்க சொல்ற த டிவிகே தமிழக வெற்றி கழகம் வந்து இப்போதைக்கு இப்படி ஒரு நிலைப்பாடு எடுத்திருந்தாலும் அவங்களுடைய கருத்து, அவர்களுடைய போராட்டங்கள், அறிக்கைகள் முழுக்க முழுக்க திமுகவை வீழ்த்த வேண்டும் அப்படிங்கிற அடிப்படையில் இருக்கிறதுனால அவர்கள் தான் அதிமுக கூட்டணிக்கு வர்றதுக்கான ஒரு சூழல் இருக்கு.
ஆனா தலைமை அப்படின்றது விஜய் அவர்கள் கிட்ட மட்டும் தானே இருக்கும்னு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாரு.
அது அது ஒரு அரசியல் கட்சியில அவங்க பொதுக்குழுல செயற்குழுல நான் தான் முதலமைச்சர் அப்படின்னு சொல்றது வந்து இயல்பான ஒன்று.
ம்.
அது வந்து அதோட கொள்கையோட நிலைப்பாடு அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இதே போன்ற பார்த்தீங்கன்னா ஏற்கனவே விஜயகாந்த் அவர்கள் எல்லாம் நாங்கள் அவர் தலைமையில தான் அமைப்போம்னு சொன்னாங்க. அப்போ அவங்க அதிமுக கூட்டணி வச்சு எதிர்கட்சி தலைவராக வந்தாங்க இல்லையா? அந்த மாதிரி முதல் கட்டமாக இவர்கள் வந்து அதிமுக கூட கூட்டணி வச்சு ஒரு மிகப்பெரிய வெற்றி அடையலாம் அப்படிங்கிற எண்ணத்துல கூட அவங்க அரசியல் பண்ணலாம்.
ம்.
மற்றபடி கம்யூனிஸ்டாக இருக்கட்டும், கம்யூனிஸ்ட் பிஜேபி இருக்கும்போது நூறு சதவீதம் வராது. விடுதலை சிறுத்தைகள் வர்றதுக்கான சூழல் இருக்கு. ஏன்னா விடுதலை சிறுத்தைகள் ஏற்கனவே திமுக பாஜக கூட்டணியில் அங்கம் வகித்த ஒரு கட்சி. அவர்களுக்கு பாஜக பிடிக்கலன்னு சொன்னாலும் நாளைக்கு வந்து எங்களுக்கு எடப்பாடி பழனிசாமி ஐயா தலைமையில் நாங்கள் ஏற்கிறோம், பிஜேபி தலைமையில் நாங்கள் ஏற்கவில்லை, ஆனால் அவர்கள் கூட்டணியில் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி வர்றதுக்கான ஒரு சூழல் இருக்கு.
ஆனா திருமாவளவன் தொல் திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, கூப்பிட்டா உடனே போயிட முடியுமா அப்படின்ற மாதிரியான ஒரு
இல்ல அரசியல்வாதிகள் அப்படித்தானங்க சொல்லுவாங்க. இப்போ கூட்டம் போக முடியும்னு தான் சொல்லுவாங்க.
ஆஹ்
அப்புறம் கூப்பிட்ட உடனே போறோம்னா அப்ப அவரோட மரியாதை என்ன வருது? அவர் எப்படி இல்ல அவருக்கு அவங்களுக்கு எப்படி டிமாண்ட் எப்படி பண்ணுவாங்க?
திமுகவுல அவங்களுக்கு வந்து எதிர்பார்த்ததை அமைக்க
அவங்களுக்கு ஒரு பதினஞ்சு தொகுதி வேணும். எப்படி அதிமுக எங்களை கூப்பிடுது, இருபத்தஞ்சு சீட் தரேன்றாங்க, கொடுக்குறீங்களா இல்லையா? நாங்கள் அங்கே போட்டுமா, அங்கே பிஜேபி இருக்கு, அது இருந்தால் எடுத்துட்டு போதியா, ஏற்கனவே நான் பிஜேபியோட கூட்டணி வச்சு ஆளுவேன்னு சொல்லிட்டு போக மாட்டாங்களா? இதில் பிரச்சனை என்னன்னா கம்யூனிஸ்டுக்கு தான். கம்யூனிஸ்ட்டும் இங்கே வந்து காங்கிரஸ் கூட கூட்டணி வச்சுக்கிட்டு அரசியல் பண்ணுவாங்க, கேரளாவில் காங்கிரஸுக்கு எதிராக இருப்பாங்க. அதே மாதிரி இவங்களுக்கெல்லாம் கொள்கையும் கிடையாது, கூட்டணி தருமனும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அதனால யார் யார் கூட வேணாலும் கூட்டு கூட்டணி இருப்பார்கள். அரசியலில் நிரந்தர எதிரியும் கிடையாது, நிரந்தர நண்பனும் கிடையாது. அந்த வகையில் இருக்க என்னைய பொறுத்தளவுக்கு நடிகர் விஜய் தான் அண்ணன் பழனிசாமி, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையான கூட்டணியில் இருக்கக்கூடிய பிரமாண்டமான கட்சியாக இருக்கலாம், இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
அதே மாதிரி
இந்த கூட்டணி என்பது திடீரென்று தமிழக வெற்றி தாவேக்காவா இருக்கட்டும், விடுதலை சிறுத்தைகளாக இருக்கட்டும், கம்யூனிஸ்ட் இவங்க எல்லாமே எடப்பாடியாக தான் முதல்வர், நாங்கள் அவர் பின்னாடி போறோம்னு ஒரு நிலைப்பாட்டுக்கு எடுத்தா என்ன ஆயிருங்கிற பயம் திமுகவுக்கு இருக்கிறது. அந்த பயம் காரணமாக தான் அவங்க தொடர்ந்து இந்த மாதிரி பேசிட்டு இருக்காங்க.
ஓகே சார், இனி வரும் காலங்களில் என்ன மாதிரியான சூழல் ஏற்படுது அப்படின்றத பார்ப்போம். நன்றி சார்.
நன்றி.